வாங்கி நமது சின்னம் ஒளிவாங்கி நாம் தமிழர் இன்னும் சற்று நேரத்தில் நாம் தமிழ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள் இங்கு வர இருக்கிறார் அனைவரும் வாகனத்திற்கு முன்பு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் வணக்கம் நாம் தமிழர் நமது சின்னம் வாங்கி நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் ஐயா பெருந்தலைவர் கு காமராசர் சிலை அருகே வர இருக்கிறார் அனைவரும் வருக வருக என்ன நாட்டோட வாழ்வாதாரம் என்ன இந்த மண்ணின் வழங்கல் மக்களுக்கு எவ்வளவு பொதுவானது அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மண்ணின் வழங்கல மக்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு சரியான தலைமை வந்து இன்னைக்கு நம்ம தேர்ந்தெடுக்கணும் ஆனால் நாம இன்னைக்கு இப்படி தேர்ந்தெடுக்கல அப்படி தான் இன்னைக்கு இந்த சாலை மாதிரி முதல்வர் அவர் தான் போன்றதுதான் என்னே தெரியுது நேற்று ஒரு சொல்றாரு அவர் பையன் உத்தரவு ஸ்டாலின் தான் அவர் தான் அடுத்த முதல்வர் பண்ணிக்கிறாங்க அது மூணு கலைஞர் பிறந்தநாள் ஜூன் நாலு வந்து அந்த அளவுக்கு ஒவ்வொரு அரசியல் சேவையுமே வந்து இன்னைக்கு வந்து லஞ்சம் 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 சொல்லி இந்த திராவிட பாடல் ஆட்சியோட லஞ்சம் வந்து கடைசி கடைநிலை வந்து என்ன சொல்றது ஒரு விஓ ஆபீஸ்ல நம்ம நிலத்தை அளக்க வரக்கூடிய கடைசி ஸ்டேஜ் வரைக்குமே வந்து வீட்டை ஒரு வீடு கட்டுறதுக்கு வீடு அளக்கண்டா கூட உங்களுக்கு லஞ்சம் கொடுக்காம ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுக்காம எந்த ஒரு செயல் மத்தியில கூட்டாட்சி மாநிலத்திலே தன்னாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் எல்லா உரிமையும் விட்டு நம்மை மிக்கதையாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் உரிமையுமற்ற அடிமை மக்களாக நம் தாயிடத்திலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் இந்த நிலையிலே நாம் நீச்சி உர எல்லா மொழிகளில் தேசிய இனங்களை போல உரிமை பெற்று பெருமையோடு வாழ நமக்கு இருக்கிற வாய்ப்புதான் இந்த தேர்தல் இந்த தேர்தலில் வெற்றி என்பது ஒரு சாதாரண நிகழ்வல்ல சரித்திர நிகழ்வாக நாம் மாற்ற வேண்டும் மற்ற கட்சிகளின் வெற்றி என்பது வழக்கமான ஒரு நிகழ்வு உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி என்பது வரலாற்றிலே மாபெரும் புரட்சி என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் கல்வி உரிமை இல்லை மின் உற்பத்தி விநியோக உரிமை இல்லை ஒரு மருத்துவமனை கட்டிக்கொள்கிற உரிமை இல்லை எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம் மொத்த வரியும் எடுத்துக்கொண்டு போய் ஆட்சியாளர்கள் வைத்துக் கொள்வார்கள் இந்திய ஒன்றிய அரசு எல்லா அதிகாரங்களையும் தன்னகத்தை குவித்து வைத்துக்கொண்டு கொண்டு தேசிய இனங்கள் மாநிலங்களின் உரிமையை பறித்து வைத்துக்கொண்டு கொண்டு அதிகாரத்தை செலுத்த முக முயல்கிறது நம்முடைய நோக்கம் நிர்வாகமும் அதிகாரமும் பரவலாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் மத்தியிலே கூட்டாட்சி மலர மாநிலத்தில் தன்னாட்சி மலர இருக்கிற ஒரே வாய்ப்பு இந்திய ஒன்றிய கட்சிகளை வீழ்த்துவதுதான் இந்தியாவிற்கென்று ஒரு கட்சி தேவையில்லை என்பதுதான் உங்கள் பிள்ளைகள் எங்களினுடைய கருத்து இந்தியாவை பிறகு யார் ஆள்வது என்ற கேள்வியை என்றால் இந்தியாவை எல்லோரும் கூடி பேசி சுழற்சி முறையில் ஆள்வதுதான் மிகச்சரியான ஜனநாயகமாக இருக்க முடியும் இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் இந்த நாட்டை முதன்மை அமைச்சராக இருந்த ஆள முடியும் என்கிற நிலை தொடர்ந்து இருப்பது ஒரு கொடுங்கோன்மை போக்கு சர்வாதிகாரம் என்று கூட அதை நாம் சொல்லிவிட முடியாது ஒரு கொடுங்கோன்மை போக்கு இப்போது நீங்கள் பாருங்கள் குஜராத்தை சேர்ந்த ஐயா மோடி அவர்கள் இரண்டு முறை இந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்து ஒட்டுமொத்த நாட்டிற்கும் அதிகாரத்தை செலுத்தி இருக்கிறார் மூன்றாவது முறையும் களத்தில் நிற்கிறார் காங்கிரஸ் விட்டால் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா விட்டால் காங்கிரஸ் என்ற நிலை இருக்கும் வரை ஒற்றை கட்சி ஆட்சி முறை இருக்கும் வரை அது சர்வாதிகாரத்தையும் தாண்டி கொடும்போன்மைக்கு கொண்டு செல்லுமே ஒழிய ஒரு மாற்றத்தை உருவாக்காது தேசிய இனங்களின் மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை அது பெற்றுத்தராது தன்னாட்சி உரிமையை பறிக்கிற படுவாதக செயலைத்தான் அது செய்யும் நீங்களே எண்ணி பாருங்கள் எல்லா வரியையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு போய்விடுகிறார்கள் பேரிட காலங்களில் தவித்து தத்தளித்து நிற்கிற காலங்களில் வாழ முடியாது என்று வக்கற்று நிற்கிற காலங்களில் ஆடு மாடு வீடு நிலம் காடு எல்லாவற்றையும் இழந்து நாம் கையிரு நிலையில் நிற்கிற போதும் நமக்கு உரிய தொகையை கொடுத்து உதவ அவர்களுக்கு உள்ளமரவில்லை என்றால் நம் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத அவர்களுக்கு நம்முடைய வாக்கு எதற்கு என்ற கேள்வி நமக்குள் எழ வேண்டுமா வேண்டாம் என்னுடைய இளவுக்கு அழாதவன் என் வீட்டு வாசலில் என் தெருவில் எதற்கு வருகிறான் என்னுடைய ஓட்டை கேட்டு என்னுடைய மதிப்புமிக்க உரிமையை கேட்டு என்கிற கோபம் நமக்கு எழ வேண்டுமா வேண்டாமா எனவே அறிவிச்சிறந்த பெருமக்களே எனது அருமை தாய் தமிழ் உறவுகளே என்னினும் இளைய என் தம்பி தங்கைகளே நாளைய என் தமிழ் தேசியத்தை இந்த நாட்டை எழுச்சியும் புரட்சியும் வலிமையும் வளமையும் கொண்ட நாடாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே உங்களை நம்பிதான் இந்த புரட்சிகர அரசியலை எளிய பிள்ளைகள் நாங்கள் முன்னெடுக்கிறோம் மாற்றம் என்பது சொல்லல்ல அது செயல் மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்றார் மாமேதை மார்த்தவர்கள் புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம் மேலே இருப்பது கீழே வரும் கீழே இருப்பவன் மேலே செல்வான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவன் ஒரு நாள் நம்மை போல வெயிலிலே வீதியிலே நிற்பான் இன்று வீதியிலே நின்று கத்திக் கொண்டிருக்கிற நாம் ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்திற்கு செல்வோம் இதற்கு பெயர்தான் தலைகள் மாற்றம் புரட்சி வரலாற்றின் கால சக்கரங்கள் எப்போதும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது சர்க்கரம் கீழே இருந்து மேலே செல்லும் மேலே இருந்து கீழே வரும் என்பதை நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் நமக்கு கற்பித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என் அருமை தம்பி தங்கையிலே நீங்கள் அயராது களத்திலே நின்று உழையுங்கள் இது மற்றவர்களுக்கு தேர்தல் களம் நமக்கு புரட்சிகரமான ஒரு போர்க்களம் போர்க்களத்தில் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மைத்துனன் என்ற பாகுபாடே கிடையாது உடலோடு ஒட்டி பிறந்த உடன் பிறந்தவனாக இருந்தாலும் லட்சியத்திற்கு எதிராக வந்தால் வெட்டி வீசுவதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும் பெற்ற தாய் தந்தையிலே நம் லட்சியத்திற்கு குறுக்க வந்தாலும் நமக்கு எதிரி எதிரிகள் தான் எவருக்கும் சமரசம் செய்கிற போர் இது அல்ல இது சத்தியத்தை காப்பாற்ற நிற்கிற சத்தியத்தின் பிள்ளைகள் செய்கிற போர் பெருந்தலைவர் காமராஜரின் உண்மையும் நேர்மையும் கொண்டு தெய்வ திருமகனார் நம் தாத்தா உண்மையும் நேர்மையும் கொண்டு புனித மனித புனிதர் கக்கன் அவர்களினுடைய நேர்மையின் வழித்தளத்தை பின்பற்றி நம்முடைய தாத்தா தேவர் தந்த தேவ மகன் தேவர் மூக்கையா தேவரவர்களின் வழியிலே இங்கே இருந்த அரிய பெறும் அரசியல் ஆளுமைகளின் வழியிலே செக்கிழுத்த செம்மல் மனிதன் கூட இழுக்கத்தனர் ஒரு செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்காக இழுத்த நம்முடைய வீரப்பாட்டனார் வா உ சிதம்பரனார் அவர்கள் வழியிலே என் அன்பு பிள்ளைகளே நாம் பயணித்து ஒரு தூய அரசியலை உருவாக்கி நல்லாட்சி மலர இந்த நாட்டிற்கும் மக்களுக்குமாக நாம் உழைக்க வேண்டும் என்கிற உறுதியை இத்தேர்தலில் ஏற்போம் உண்மைக்காக உண்மைக்காக உரிமைக்காக மக்களின் நன்மைக்காக நேர்மைக்காக எளிமைக்காக இந்த மைக்கு சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகள் எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி பெருமை மிக்க நாம் பிறந்த தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது வெற்றி அதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் நமது இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் இந்த தேர்தலிலே திருநெல்வேலி நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிற தங்கை பா சத்யா அவர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும் இங்கே ஆயிரம் பேர் நிற்கலாம் ஆனால் தனித்து நிற்கிற புலியை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் புலி ஒரு மானமுள்ள விலங்கு அதனாலேயே எங்கள் முன்னவன் ராஜேந்திர சோழனும் அவன் தந்தை அருண்மொழி சோழனும் இந்த புலி கொடியை ஏந்தினார்கள் அந்த வழி வழியே வந்த மானத்தமிழ் மறவன் வீரத்தமிழ் மறவன் மரவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்த புலிக்கொடியை ஏந்தினார்கள் அதன் பிறகு அவர் வழியே வந்த வீரமான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் இந்த மண்ணிலே இந்த புலிக்கொடியை ஏந்தி நிற்கிறோம் இது தமிழனின் பரம்பரை கொடி பாட்டன் முப்பாட்டன் ஏந்திய கொடி என்கிற திமிரோடு ஏந்தி நிற்கிறோம் இந்த கொடி பறக்க பறக்க தமிழ் சிறக்கும் என்ற நீங்கள் அந்த எண்ணத்தை உங்கள் நினைவில் நிறுத்தி மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் தங்கை பா சத்யா அவர்களை வெற்றி பெற செய்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள் உங்கள் துன்ப துயரங்களை துடைத்து எரிய ஒரு தூய ஒரு சேவகராக நின்று பணியாற்றுவார் இங்கே சொல்லுகிற போது பீடி தொழிலாளர்கள் பிரச்சனை அதனால் இங்கே காசநோய் புற்றுநோய் வருகிறது என்கிறார்கள் இங்கே விளைய வைக்கிற காய்கறியை பதப்படுத்துவதற்கு சேமிப்பு கிடங்கு இல்லை நீங்கள் இந்த நாட்டிலே டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்க குடோன்களை சேமிப்பு கிடங்குகளை குளிரூட்டியோடு கட்டி வைக்கிற இந்த ஆட்சியாளர்கள் நாம் வெம்பாடுபட்டு விளைய வைக்கிற உணவுப் பொருள்களை தெருவிலே வீதியிலே போட்டு மலையிலே நனைய வைத்து எறும்புக்கும் ஈக்கும் எலிக்கும் நாய் எழுக்கும் உணவாக்கி வைப்பதை பாருகிறீர்கள் மழை காலத்தில் அது அப்படியே முளைத்து நாசமாயில் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள் இந்த ஆட்சியாளர்களின் பொறுப்பற்ற செயலை அவர்களுக்கு உணர்த்த ஒரேவர் வழிதான் இருக்கு தேர்தல் களத்திலே வீழ்த்தி முடிப்பது உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரிலும் ஒன்றிய தலைநகரிலும் உணவு சேமிப்பு பதப்படுத்தக்கூடிய கிடங்கு கட்டப்படும் என்கிற உறுதியை நான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான ஆட்சி வரைவிலே கொடுத்துருக்கிறோம் அதே போல இந்த மண்ணின் மக்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகளை கேட்க வந்த பிள்ளைகள் நாங்கள் அல்ல அதை தீர்க்க வந்த பிள்ளைகள் என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்தி கொண்டு என் தங்கை பா சத்யா அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி வாங்கி இனத்தின் வழிதாங்கி நிற்கிற எளிய பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம் இந்த மைக் என்கிற சின்னத்திலே வாக்கு செலுத்தி உங்களின் உரிமைக்கான குரலை உலக அரங்கில் ஒழிக்க செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்